Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. இன்னைக்கு வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை மாற்றணும் மாற்றணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதை மாற்றிட்டேன் எப்படியோ வெற்றிகரமாக. என்னன்னா WATER PURIFIER. இந்த வெயில் காலத்தில் நம்மளோட போரோட தண்ணி ரொம்ப உப்பாக இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உப்பு தான் பயங்கரமாக இருக்கும். முக்கால்வாசி சென்னையில பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான் நிறைய இருக்கும். போர் போட்டு எடுத்தாலே நிறைய நம்ம பியூரிஃபையர் எவ்வளோதான் மாற்றினாலும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. நம்ம இப்போ வந்து பழைய பியூரிஃபையரை மாற்றிட்டு புதுசாக வாங்க போகிறோம். புது ஃபயர் வந்து ஆக்வா கேட் தான் வாங்க போகிறேன். கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு, அவங்க ஒரு ஷாப் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு தான் எடுக்கிறோம் நம்ம. இப்போ நாம என்ன மாடல் எடுக்க போகிறோம், அது எவ்வளோ லிட்டர், அது எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த WATER PURIFIER எனக்கு ஓகேவா தான் தோணுது. இப்போ நான் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி இதோட மாடல் எல்லாமே கீழே கொடுக்குறேன். இவங்களோட கான்டாக்டும் கொடுக்குறேன், பிடிச்சிருந்தா வாங்குங்க. இல்லாட்டி நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இதே மாடல் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
இதுதான் நம்ம வாங்கியிருக்க புது ஆக்வா எக்ஸல் WATER PURIFIER. நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது உள்ள இருக்கு. இதுதான். இது வந்து ஹிண்ட்வேர் அப்படின்ற ஒரு கம்பெனி, நல்ல கம்பெனி தான். பட் ஏன் இப்படி சொதப்புச்சுன்னு தெரியல. இதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தரேன் அப்படின்னு சொன்னாரு. இது வேண்டாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துறேன் அப்படின்னாரு. சந்தோஷம். இவர் இன்னொரு என்ன சொன்னார்னா, உங்களுக்கு ஸ்டாண்டு வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொன்னாரு. ஸ்டாண்டு வைக்கிற இடம் வேற நாங்க மாத்தி மாத்தி வச்சு பார்த்துட்டு இருந்தோம். இந்த பக்கம் இருந்தா இடிச்சுப்பீங்க, எப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னாரு. ஓகேண்ணா அப்படின்னு சொன்னேன். ஸ்டாண்டு மோஸ்ட்லி எல்லா கம்பெனிலாம் ஃப்ரீயாலாம் தரமாட்டாங்க. எஸ்பெஷலி எப்படி சொல்லணும்னா, கென்ட்டு வாங்கினேன் எங்கள் வீட்டுக்கு, எங்கள் எங்கள் வீட்டு கீழே வந்து எங்கள் அத்தைக்கு வாங்கினோம். வாங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்துக்குமே காசு வாங்கிட்டாங்க. ஸ்டாண்டுக்கு, கவருக்கு, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா காசு எல்லாமே. ஆஹ் அதனால சரி விட்டுட்டேன். இந்த வாட்டி இவங்கள்ட்ட வாங்கும்போது எல்லாமே ஃப்ரீயாக கிடச்சிச்சு. நல்ல ஒரு கோஆப்ரேட் பண்ணி எல்லாமே சொன்னாரு, எல்லாம் க்ளீன்லாம் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கியிருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் சூப்பராக இருக்கும் இது. டக்குன்னு நம்ம சமைக்கணும் கொள்ளணும்னா எல்லாம் பண்ணணும் இல்லையா, அதனால நான் பதிமூணு லிட்டர் வாங்கிக்கிட்டேன். இதோட ரேட் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே இருக்கிற ஃபில்டர்ஸ் எல்லாமே எடுத்து செக் பண்ணாரு. செக் பண்ணிட்டு அந்த கவர் தான் ஃப்ரீ நம்மளுக்கு. இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்க ஸ்க்ரூஸு எல்லாமே இருக்குது. இதை எடுத்து இப்போ மாட்டணும். இது வெளியில போடுற ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே வெளியே இருக்கும். நான் பிளாக் கலர் தான் பண்ணதால எனக்கு பிளாக் கலரே கிடச்சிச்சு. கொஞ்சம் நீட்டாக இருக்கும் வீடு பார்க்க பிளாக் கலர் அப்படின்னும் போது எனக்கு பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கிட்டேன். இதில் வந்து தண்ணி சொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டேப்லாம் அடிச்சு கொடுத்து அந்த ஃபில்டரில் செட் பண்ணிட்டு, நமக்கு தண்ணி வருது இல்லையா, அந்த வர தண்ணியை இந்த ஃபில்டரில் தான் ஃபர்ஸ்ட் உள்ளே போகும். அது அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாட்டர் பியூரிஃபையருக்குள்ளே போகும். ஸோ அதை வந்து நான் நீட்டாக இங்கேயே அடிச்சு கொடுங்க அப்படின்னா, ஏன்னா போன வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய வா ஃபில்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருட்டி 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 வச்சுருப்பாங்க அந்த டேப்லாம். ஸோ அதனால் இந்த இதை வந்து எனக்கு அழகாக இப்படியே மாட்டி கொடுத்துருங்கன்னா நான் அது மாதிரியே மாட்டி தரேன், ரொம்ப கிளம்சியெல்லாம் இருக்காது அப்படின்னாரு. இதுதான் நம்மளுக்கு வந்து இன்லெட் அவுட்லெட் கொடுக்குற பழுப்பு. இது வந்து இன்லெட் பழுப்புன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அதை போட்டுட்டு காட்டுறேன். இதோ இப்படி இருக்குங்க இல்லையா, இப்படி போட்டுட்டு இதுக்கு அவுட்லெட் இப்படி இந்த எல்லோ ஒயிட் கலர் வழியா வந்துட்டு தண்ணி வருது இல்லையா, இந்த அவுட்லெட். இந்த தண்ணியை வந்து இது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி கொடுத்து அப்புறம் ஃபில்டருக்குள்ளே போகும். இதுதான் ப்ராசஸே. இப்போ வந்து ஃபில்டரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சிடலாம். ஃபில்டர் பார்த்தீங்கன்னா குழ அந்த டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி கொடுங்கன்னா தண்ணி சீக்கிரம் ரொம்ப மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்கும்னு. ஓகே நீங்கள் இது இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், மேலே திறந்தாலும் தண்ணி வரும், பெருசு தான் அப்படின்னாரு. அப்படி இல்லைனா கூட வேறு டேப் உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன்னு சொன்னார். பரவாயில்ல இதுவே இருக்கட்டும் அப்படின்ட்டேன். இப்போ நம்ம வந்து செல் செவுத்துல ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபில்டர் மாற்றணும். ஃபில்டர் வந்து நான் வேற மாதிரி கேட்டிருக்கேன். ஏன்னா நம்மளது வந்து உப்பு அதிகமாக இருக்குது. நான் நம்ம உப்பு அதிகமாக இருக்கிறதால நான் மினரல் வாட்டர் பண்ணுற மாதிரி மினரல்ஸ் இருக்கிற ஃபில்டர் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதுவும் வந்து ப்ளூ ஷெல்லோடது தான். அது ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு மினரல்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னென்னலாம் எனக்கு பேர் தெரியல. பட் மினரல் இருக்கும்போது இவ்வளோ வெளிப்படையாக வந்து ஃபில்டர்லாம் கழட்டி இது உங்களுக்கு போட்டு தரேன் அப்படிலாம் நான் யாரும் சொல்லி பார்த்தது கிடையாது. மோஸ்ட்லி ஷோரூம்லாம் போனால் இது எடுத்துக்கோங்க அதை எடுத்துக்கோங்க சொல்லுவாங்க. நம்மளும் வீட்டுக்கு வந்து மாற்றிடுவோம். உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இவங்க வந்து எனக்கு உள்ள இந்த இந்த ஃபில்டர் இருக்கு, இது போட்டுக்கோங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னோடனே ஓகே எனக்கு இது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை வந்து மாட்டி அதை ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு நீட்டாக உள்ளேயும் நமக்கு செட் பண்ணி கொடுத்தாங்க. வாரண்டி கேரண்டிலாம் அதுலேயே வந்து எழுதியும் கொடுத்தாங்க. சப்போஸ் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா. இப்போ உப்போட தன்மை பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கு நம்மளுது. ரொம்ப உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றதால நான் மெயின் ஃபில்டரே உனக்கு அழகாக போட்டு கொடுத்துறேம்மா அப்படின்னு சொல்லி இதுதான் மெயின் ஃபில்டர். இந்த மெயின் ஃபில்டரோட தான் நம்ம இப்போ போட போகிறோம்.
மெமரியில் அடிஷ்னல் பூஸ்ட் ஃபில்டர் போகக்கூடாதுன்றதுக்கோசம் சேஃப்டி கார்டு சொல்லுவாங்கள்ல.
அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
இதில் ஃபில் ஆகிட்டு இதில் ஃபில் ஆகிட்டு இதுக்கப்புறம் மோட்டருக்கு அங்கே உள்ள ஒரு வால்வு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த வால்வு அந்த வால்வு உள்ளே போனால் தான் அங்கே ஒன்று தண்ணி வந்துட்டு இருந்ததுல்ல, அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அவ்வளோதான், நம்மளுக்கு தண்ணியும் வந்து இப்போ ஆன் பண்ணி விட்டாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிற தண்ணி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம உப்பு தண்ணியே எவ்வளோ த தண்ணியில் உப்பு இருக்கு செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி த்ரீ தான் காட்டுச்சு.
ஆ
நாங்கள் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்த வாட்டரில் ஒன் டென் கிட்ட காட்டுச்சு. நாங்கள் ஆனால் அந்த ஃபில்டர் போயிடுச்சு. இப்போ நியூ ஃபில்டரில் என்ன காட்டிருக்குன்னா இந்த ஃபில்டர் அறுபத்தி மூணு தான் நம்ம உங்கள் தண்ணியில் இருக்கிற உப்பு அப்படின்னு காட்டுது.
எவ்வளோ நேரம் இருந்தா நார்மல்? நார்.
ரொம்பவே சந்தோஷம். ரெண்டுமே நாங்கள் நல்லா செக் பண்ணோம். ஆக்வா எக்ஸல ஸ்டோரேஜ், அதுக்கப்புறம் அந்த மல்டி மினரல்ஸு ஃபில்டர், அப்புறம் டஸ்ட் ப்ரூஃப் இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க குவாலிட்டிலாம். இன்னொரு பெரிய விஷயம்னா இதை நம்ம கழட்டி க்ளீன் பண்ண முடியும். அதுதான், நம்ம எந்த ஃபில்டர் எடுத்தாலுமே கழட்டிலாம் க்ளீன் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சில மாடலில் மட்டும்தான் இந்த மாதிரி கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எட்டெல்லாம் முடியாது. சப்போஸ் நம்மளுக்கு வாட்டர் வந்து வார வாரம் இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த டப்பை நல்லா அழகாக நம்மளே கழட்டி நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளோட உயரத்துக்கு தான் வைக்கிறாங்க, அதனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இந்த WATER PURIFIER எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளுக்கு கெப்பாசிட்டியும் பதிமூணு லிட்டரு. நம்மளுக்கு கழட்டி எடுத்து கழட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது நல்லா இருக்கும் இல்லையா? ரேட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு வேற ரேட் சொன்னாங்க, எயிட்டீன் தௌசண்ட் கிட்ட. அப்புறம் பேசி எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாரண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான கால் பண்ணி இவங்களே கூப்பிட்டா டேரெக்டாக இவரே வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அவ்வளோதான், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. இப்போ தண்ணி தான் நம்மளுக்கு வரணும். ஃபஸ்ட்டு தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததுக்கப்புறம் வர தண்ணியையும் வந்து சமைக்க மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, தண்ணி வந்துச்சுன்னா இந்த இது வழியா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா டியூப் கொடுத்தாரு. வெளியே வேற ஏதாவது டப்ல நம்ம பிடிச்சிக்கலாம், பெரிய டப்ல ஏதாவது தண்ணி பிடிக்கணும் அப்படின்னா பிடிச்சிக்கலாம், வேஸ்ட் பண்ணாம அந்த தண்ணி இதை இங்க இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். நம்ம தண்ணி வெளியே வாசல்லாம் இந்த வெயில் காலத்துக்கு நல்லா ஊற்றி விடலாம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் நான் அதை. இப்போ வந்து நம்மளோட ஃபில்டர் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
பதிமூணு லிட்டர் அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நம்ம டக்கு டக்குன்னு வந்து நான் வந்து சாப்பாடு வடிக்கிறதுக்கும் இந்த தண்ணி தான், எல்லாத்துக்கும் இந்த தண்ணி தான். என்னை பொறுத்தவரையும் வாட்டர் பியூரிஃபைல இருக்கிற தண்ணி எடுத்து தான் நான் சமைப்பேன். எல்லாத்துக்கும் த குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் பண்ணுறோம். ஸோ அதனால கொஞ்சம் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்தால் நமக்கு ஈஸியாக வேலை முடிக்கும், குயிக்காக வேலை முடிக்கும். நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னும் போது இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு வாங்கினேன். இவங்களோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், வேணா வந்து பார்த்து விசிட் பண்ணி வாங்கிக்கோ, இல்லை கால் பண்ணி கேட்டு பார்த்துக்கோங்க. இந்த டைம்ல தான், அதாவது வெயில் வெயில் கால டைம்ல தான் குளிர்காலத்துக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆஃபர்ல கொடுப்பாங்க எல்லாரும். அப்போ நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு குளிர்காலத்துல நம்ம வந்து காஸ்ட்லியா வாங்காம இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாங்கின ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் பெட்ஷீட் கவர். இது ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் வந்து முக்கியமா அதாவது நாடகங்களை மூவிஸ்ல பார்த்துருக்கேன். பட் நான் வாங்கி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்து போட்டிருக்கேன். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி, ஆஃபர் ப்ரைஸ். போய் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோ போய் பாருங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.